இன்றைக்கு திமுகவும் காங்கிரஸுக்கும் சண்டை முட்டிட்டு நீங்கள் பத்திரிகை போய் ஊடகம் பார்த்தீங்க நெல்லையில் என்றைக்கு நெல்லையில் ஒரு காங்கிரஸ் கூட்டம் நடந்தது அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அங்கே இருக்கிற ஒரு காங்கிரஸ் மா நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஸ் சோழங்கர் அவர் பேசுகிறாரு என்னைக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் பாதிக்கு பாதி சீட்டு எங்களுக்கு வேணுங்கிறார் மொத்த இருநூத்தி பத்தி நாலு சீட் இருக்குது அதுல காங்கிரசுக்கு நூத்தி பதினேழு இடம் வேணும்னு அவர் பேசுறார் அதோட ஆட்சியில பங்கு வேணும் ஆட்சியில பங்கு வேணும் இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற தலைவர் திரு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர் பேசினார் தவறு இல்லை அடுத்த ஆண்டு நடைபெற சட்டமன்ற பொது தேர்தலில் திமுக வெற்றி பெறாது அப்படி வெற்றி பெற்றா எங்களை ஆட்சியில பங்கு வேணும்னு

கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அதுவும் இன்னைக்கு எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்குது அது